இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சோனோபை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த டெக்னாலஜியை அமெரிக்காவிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் சைனாவிடமிருந்து ஒரு முக்கியமான ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தின் பயிற்சியை மேற்கொண்டு வர்றாங்க. இது இந்தியாவை அழிப்பதற்கான ஒரு முக்கியமான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சோனோபை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியை அமெரிக்காவிடமிருந்து நானூற்றி நாற்பத்தி மூணு கோடி செலவில் ஆர்டர் செய்து வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சோனோபை டெக்னாலஜி அப்படிங்கிறது வான் பரப்பிலிருந்து ஒரு ஹெலிகாப்டர் மூலமாகவோ அல்லது ட்ரோன்கள் மூலமாகவோ விமானத்தின் மூலமாகவோ வான் பரப்பிலிருந்து வீசுவாங்க. அது வந்து கடற்பரப்பின் மேலே விழுந்த உடனே அது வந்து ரேடியோ சிக்னல் மூலமாகவோ எந்த இடத்துல நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இதன் மூலமாக எளிதாக கண்டறிய முடியும். அப்படி இதன் மூலமாக கண்டறிந்து எளிதாக நீர்மூழ்கி கப்பல், எதிரினுடைய நீர்மூழ்கி கப்பலை அழிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதற்காக ஆல்ரெடி அமெரிக்காவிடம் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே டூ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் டாலர்ல எம்ஹெச் சிக்ஸ்டீன் ஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹெலிகாப்டரை இருபத்தி நான்கு ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள டோட்டல் இருபத்தி நான்கும் டெலிவரி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி ஆறு டெலிவரி கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா ஆல்ரெடி அமெரிக்காவிடம் எம்ஹெச் சிக்ஸ்டீன் ஆர் ஹெலிகாப்டர் மற்றும் பி எயிட் ஐ போர் விமானம், அதே மாதிரியே எம்கியூ நைன் பி இந்த மாதிரி ட்ரோன்கள் எல்லாமே நம்ம ஆர்டர் செய்திருப்பது. இதெல்லாமே வச்சு தான் நம்ம வந்து இந்த சோனோபையை ஒர்க் பண்ண போவது குறிப்பிடத்தக்கது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதை ஆர்டர் செய்திருப்பதற்கு முக்கியமான காரணம் இந்தோ பசிபிக் கடல்ல வந்து எதிரிகளின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரித்து வருது. அதை கண்காணிப்பதற்காகவும் அதே மாதிரியே சவுத் ஏசியன் கடலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்தியா இந்த சோனோபையை ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து ஆல்ரெடி பதினேழு நாடுகள் இந்த சோனோபையை ஆர்டர் செய்திருக்காங்க. இந்தியா பதினெட்டாவது நாடா ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா Australia, Canada, Denmark, Israel, Italy, Spain இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சைனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நீர்மூழ்கி கப்பல்கள் அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பது போது கிட்டத்தட்ட எண்பது நீர்மூழ்கி கப்பல் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பலை வைத்துக்கிட்டு தொடர்ந்து இந்திய பெருங்கடலை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்தியாவை நோக்கி படையெடுத்து வருவாங்க. அதை கண்காணிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சோனோபைல ரெண்டு சென்சார் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து தண்ணி மேலே இருக்கும்போது ஒர்க் ஆகிறது, அது வந்து ரேடியோ தைரோமீட்டர், இன்னொன்று தண்ணி கடிய ஒர்க் ஆகுது, அது வந்து ஹைட்ரோஃபோன் சென்சார். இந்த ரெண்டு சென்சார் மூலமாக தான் ஒர்க் ஆக போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோனோபையுடைய சைஸ் வந்து அஞ்சு அடி லென்த் இருக்கும், அதே மாதிரியே அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்கும். இவ்வளோ சின்ன சைஸ் இருப்பதாக தான் இது எளிதாக ஒர்க் ஆவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான அண்டை நாடுனா அது சீனா மற்றும் பாகிஸ்தான். அதிலும் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை பல்வேறு வழிகளில் தாக்க முயற்சி செய்து வர்றாங்க. ஆக்சுவலாக பாகிஸ்தான் ரீசண்டாக சைனாவினுடைய ஜே தேர்ட்டி ஒன் அல்லது ஆப்சி தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான போர் விமானத்தின் சீனாவினுடைய போர் விமானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த போர் விமானத்தை கூடிய விரைவில் ஆர்டர் செய்து வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த போர் விமானம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக இருக்கிறது. இது வந்து இந்தியா போன்ற நாடுகளுக்கு மிகவும் சவாலாக இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி போர் விமானத்தை வாங்கி இந்தியாவை தாக்குவதற்கு மிகவும் முயற்சி செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி எஃப்சி டென் சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டரை வந்து பர்ச்சேஸ் செய்து வாங்கியிருந்தாங்க. அதன் மூலமாக ஏவுகணை டெக்னாலஜி, ரேடார் டெக்னாலஜி, இந்த மாதிரி பல்வேறு டெக்னாலஜியோட வாங்கி எதிரியை அழிப்பதற்கு அவர்கள் பர்ச்சேஸ் செய்து வாங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இப்பொழுது ஜே தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை ஆர்டர் செய்து வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக வெடிமருந்தை சுமந்து கொண்டு போக முடியும், அதே மாதிரியே சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அட்டாக் பண்ண முடியும். அதே மாதிரியே இதன் மூலமாக எதிரி வந்து எங்கிருந்தாலும் மறைஞ்சு வந்து தாக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இந்த இடத்துல யோசிக்கிறது என்னன்னா, நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி முப்பத்தி ஆறு போர் விமானத்தை நம்மள கையில வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னும் இருபத்தாறு வந்து ஆர்டர் வாங்க போறோம். ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானத்தை வந்து இதன் மூலமாக கண்ட்ரோல் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானத்தினுடைய வேகம் மேக் ஒன் பாயிண்ட் எயிட் இருக்கு. சைனாவினுடைய ஜே தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தினுடைய வேகம் மேக் ஒன் பாயிண்ட் எயிட், ரெண்டுமே ஒரே வேகத்தில் இருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா ரஃபேல் போர் விமானம் கிட்டத்தட்ட பல்வேறு வருஷமா பல்வேறு நாடுகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸா வெல் எஜுகேட்டடா இருக்குது. ஆனா சைனாவினுடைய ஜே தேர்ட்டி ஒன் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு போர் சமயத்திலையும் யூஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால எந்த ஒரு போர் சமயத்திலையும் கரெக்டா ஒர்க் ஆகிறதுக்கு பாசிபிளே கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இந்தியாவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் அடி உயரம் வரைக்கும் மட்டும்தான் சைனாவினுடைய எஃப் தேர்ட்டி ஒன் பறக்க முடியும். ஆனா பிரான்சினுடைய ரஃபேல் போர் விமானம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்க முடியும். இந்தியாவுக்குள்ள வரும்போது, அதாவது இந்தியாவினுடைய எல்லைக்கு வரும்பொழுது நம்முடைய ஒவ்வொரு மலைப்பகுதியினுடைய உயரமே கிட்டத்தட்ட பதினாறாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் அடி உயரம் இருக்கும். அப்படிங்கிறப்ப கண்டிப்பா வந்து அந்த மலையில் மோதி அழிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவா இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சைனாவினுடைய எஃப் தேர்ட்டி ஒன் போர் விமானம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும்தான் கவர் பண்ண முடியும். ஆனா இந்தியாவினுடைய ரஃபேல் போர் விமானம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட பேலோடு வந்து எட்டு டன் மட்டும்தான் சுமந்து செல்லக்கூடிய வசதி ஜே தேர்ட்டி ஒனுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா இந்தியாவினுடைய ரஃபேல் போர் விமானம் கிட்டத்தட்ட ஒன்பதரை டன்னை எடையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி பல்வேறு அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள மிசைலை வந்து சுமந்து கொண்டு போய் எதிரியை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்னதான் வந்து பாகிஸ்தான் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சைனாவிட்டிருந்து வாங்கியிருந்தாலும், அது வந்து யூஎஸ் உடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஈக்குவலாக இருந்தாலும் ரஃபேல் போர் விமானம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் பொழுது கொஞ்சம் அவர்கள் அமைதியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்முடைய ட்ரைனர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப வெல் ட்ரைனடாக இருக்காங்க. இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு பல்வேறு வெதர் கண்டிஷனோட நிறைய பார்த்துருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.